ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு வந்திருக்கேன். இன்றைக்கி நடந்த ஜிடி மற்றும் மும்பை மேட்ச் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முதல்ல டாஸ் பண்ண மும்பை பவுலிங் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங் இறங்கின சன்ரைசரு அகர்வால் தாங்க அடிக்கலை, பதினோரு ரன்னோட அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் எப்பப்பப்பா அபிஷேக் சர்மா அடி அடி தொலைச்சிட்டாருங்க. ஹெட்டும் அபிஷேக் சர்மா போட்டி போட்டு நீயா நானான்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் மார்க்ரம், அதுக்கப்புறம் கிளாசன் அடி என்ன அடி அடித்தாங்க. அது அடித்து இரநூறு இருபது ஓவருக்கு இரநூத்தி எழுபத்தேழு ரன்னு. ஐபிஎல்லே ஹிஸ்ட்ரி. எல்லாருமே இரநூறு ரன்னு ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு மேலே. ரொம்ப க பவுலர் எல்லாருமே எக்கனாமி பத்துக்கு மேலே தான். ஹர்திக் பாண்டியா, கோட்ஸி, சாவ்லா மட்டும் ஒவ்வொரு விக்கெட் எடுத்தாங்க. ரொம்ப கஷ்டமான இலக்கோட கிளம்பிறங்கிய மும்பை அவங்களும் ஸ்டார்டிங்லேயே நல்லா வெறித்தனமாக அடிச்சுட்டு ரோஹித்து, சா இஷான் கிஷன் நல்லா ஆடினாங்க. ஆனால் அதுக்கடுத்து வந்த திலக் வர்மா, நமன், டேவிட்டு அவங்களும் நல்லா அடித்தாங்க. ஹர்திக் பாண்டியா தவிர மற்ற எல்லாருமே இரநூறு ரன் ஸ்ட்ரைக் ரேட்டில் அடித்தாங்க. ஆனாலும் அவங்களால இரநூத்தி நாற்பத்தி ஆறு தான் அடிக்க முடிஞ்சிச்சு. இதனால் முப்பத்தொரு ரன் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாங்க. ஆனால் மும்பையை பாராட்டி ஆகணும், இவ்வளோ கஷ்டமான இலக்கையும் ரொம்ப பக்கத்தில் கொண்டு போயிட்டாங்க. மேட்ச் பார்க்குற எல்லாத்தையும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு விளையாண்டாங்க. பவுலிங்கில் பேட் கம்மின்ஸு, உனாட்கட் ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. நல்லா விளையாண்ட கிளாசனுக்கு மேன் ஆஃப் the match இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. டி டுவெண்ட்டி வரலாற்றுலேயே ஐநூற்றி இருபத்தி மூணு ரன் அடித்த முதல் மேட்ச்சு இதுதாங்க. மேட்ச்சில் ஹைலைட்ஸ் பார்க்கலாம். மேட்சே ஹைலைட்ஸாக இருந்தது இந்த ஒரு மேட்ச் தான். என் வாழ்க்கையிலே இந்த மாதிரி மேட்ச் நான் பார்த்ததே கிடையாது. நீங்களும் பார்க்காம இருந்தீங்கன்னா தவறாமல் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துருங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். போய் மேட்சை போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.